காதல் கசக்குதை
கசக்குதையா வர வர காதல் கசக்குதையா.
வர வர காதல் குயிலே குயிலே பூங்குயிலே மயிலே மயிலே வா மயிலே.
படம் எடுக்கும்போது இப்போ ஒரு அறுபது பர்சன்ட் எடுத்தால் போதும், நம்பி ராஜா சார்கிட்ட போய் கொடுத்தா நூறு பர்சன்ட் இருக்குது. ஒரு இளையராஜா சாரும் ஒரு வாலி சாரும் ஒரு காதல் கசக்குதையா கொடுக்கலனா இந்த pandiarajan இந்த மேடைக்கு வந்துருப்பேனா? ஒரு பாட்டு ஒரு மனுஷனுடைய தலையெழுத்தையே மாற்றுங்க. ஒரு பாடகர்கள் எனக்கு உண்மையிலே இந்த இது ஒரு இசைக்கான மேடை.
அந்த பாதிப்பு ஆமாம்,
மனோ சார் இவ்வளோ இசைக்கலைஞர் முன்னாடி சொல்கிறேன், ஒரு இளையராஜா சாரும் ஒரு வாலி சாரும் ஒரு காதல் கசக்குதையா கொடுக்கலனா இந்த pandiarajan இந்த மேடைக்கு வந்துருப்பேனா?
கிரேட். அண்ணன் r pandiarajan அவர்கள் அற்புதமான பாயிண்ட்ஸு, நமக்கு தெரியாத சில பாயிண்ட்ஸ் எல்லாம் அவர் சொல்லிட்டு இருக்காரு. இந்த பிரேக்கிங் பாயிண்ட் போது அந்த காதல் கசக்குதையா
அந்த படத்தில் நான் இந்த சுச்சுவேஷன் முதல்ல சார்ட்ட சொன்னேன், ராஜா சார்கிட்ட.
சார் ராஜாக்கு.
அதுக்கப்புறம் டியூன் போடும்போது அந்த படத்துக்கு ஒரு புது விஷயம் என்னென்னா, படம் முழுக்க எடுக்கப்பட்ட பிறகு தான் பாடல்கள் டியூன் போட்டாங்க.
ஆ ம் ஆ
ராஜா சார் முதல்ல வந்து டேட்டு கேட்டேன், இதோ இதோ வந்து தள்ளிட்டே போச்சு.
சரிங்க.
சார் நான் ஷூட்டிங் ஆரம்பிச்சுட்டு பண்ணேன், ஷூட்டிங் பூஜை போட்டுக்கியானாரு.
ம் ம்
ஷூட்டிங் பூஜை போட்டு ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் போய் பார்க்குறேன், எங்கே நீ இங்கேயே சுற்றிட்டு இருக்க, படம் எடுக்கலையானாரு.
ஆ ஆ
நான் முடிச்சிட்டேன் சார். முடிச்சிட்டியா? அப்போ டப்பிங் டப்பிங்கை முடிச்சிட்டேன். இதையா சொல்கிறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நைட்டே படம் பார்க்கலான்னாரு. அப்போயே படம் பார்த்தாரு.
ரஷ்
படம் பார்த்துட்டு முதல்ல காலையில் ஒரு ஏழுலேருந்து ஒம்போதுக்குள்ளே பாட்டு கம்போசிங்கு, ஒம்பது மணிக்கு மேலே ரீ ரெக்கார்டிங்கு, அப்படி தான் அந்த படம் பண்ணது.
ஆ
அப்போ நான் முதல்ல சொல்லும் போது இந்த காதல் கசக்கிற சுச்சுவேஷனை எனக்கு டியூன்னு சொன்னேன். அப்புறம் பயம் வந்துருச்சு.
ம்
நம்ம இண்டிவிஜுவலாக புதுமுகம் பார்த்தா ரொம்ப சராசரியாக இருக்கிறோம், நம்ம நாம் போய் ஆடி ஜனங்க பார்த்தா அது எதனா விபரீதம் ஆகிருப்போம்னு சொல்லிட்டு அந்த சுச்சுவேஷனை விட்டுட்டேன் நான்.
சரிங்க.
ஆனால் சார் ஞாபகம் வச்சுன்னு, யோ உனக்கு ஒரு டியூன் சொன்னியே போடணுன்னே அப்படின்னாரு. ஆமாங்கன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே ஒரு கேடி வேலை, இந்த டியூனை வாங்கிட்டு அடுத்த படத்துக்கு இதை வச்சுக்கலாம், ஏன்னா அவர்கிட்ட டியூன் வாங்குறதுக்கு கஷ்டமாச்சுன்னு.
ம் ஆமாம்மா.
அப்போது காதல் கசக்கியா டியூன் போட்டார்.
காதல் கசக்குதை
கசக்குதையா வர வர காதல் கசக்குதையா.
வர வர காதல்
இந்த ப்ளஷர் இருக்குல்ல அவர் கூட ஒர்க் பண்ணும்போது அந்த சுகம், அதை யோசித்து பார்க்கும்போது இது நிஜம்தானா?
ஆ அந்த சுகம், ஆ
அது அப்பவும் கிள்ளி பார்த்துட்டு இப்பவும் கிள்ளி பார்க்குறேன்.
ஆ
அந்த பாட்டெலாம் கேட்கும்போது இப்போது ஒரு படத்துக்கு முழுமையாகவே மார்னிங் செவன் ஓ கிளாக்லேருந்து மத்தியானம் ஒரு மணிக்குள்ளே அத்தனை டியூனு போட்டு கொடுத்துருவார்.
ம்
ஒரு முழு படத்துக்கு ஒரு ஒரு பாட்டுக்கு ஒரு டியூன் இல்லை, அஞ்சாறு டியூனு எல்லா சுச்சுவேஷனுக்கும் கேட்டு அது தொ அது பாட்டு வந்து கொட்டும்.
எல்லா சுச்சுவேஷனல் சாங்.
அது அதில் என்ன ஆச்சரியம்னா, பத்து நிமிஷத்தில் போட்ட ஒரு டூயட்டு ஆண்பாவத்துக்கு குயிலே குயிலே.
ஆஹா. ம். ஆஹா.
அதுக்கு இப்போ கேட்டால் கூட இது பத்து நிமிஷத்தில் போட்டார் நான் சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க. பத்தே நிமிஷம் தான் அவர் போட்டார். அப்படி ஒரு ப்ளஷராக இருந்துச்சு.
இந்த மத்தியமாவதி ராகத்தில்.
அது மத்தியமாவதினா pandiarajan உக்கு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி.
ஆனா அது
அதுக்கு காரணம் இந்த குயிலே குயிலே தான். இதுலேருந்து ஆரம்பித்து இது என்ன ராகம்னு கேட்டு அதுக்கப்புறம் இதில் தான் வந்து ஆ இது வந்துச்சு.
ம் ம்
ஒன்று ஒன்றா தேடி தேடி பிடிச்சி அட நம்மளே நமக்கு என்ன போட்டு
குயிலே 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 பூங்குயிலே மயிலே மயிலே வா மயிலே.
குயிலே குயிலே பூங்குயிலே மயிலே மயிலே வா மயிலே ஒரு பூஞ்சோலையே உனக்காகத்தான் பூத்தாடுதே வா. குயிலே குயிலே பூங்குயிலே மயிலே மயிலே வா மயிலே.
அது அந்த படத்தில் சீதா கதாநாயகி அறிமுகப்படுத்தணும்.
ஆ ஆமாம்
அவங்க இன்ட்ரடக்ஷனே பார்த்தா சாமி கும்பிட்டு ஓடி வர மாதிரி, மாப்பிள்ளை மாப்பிள்ளை வெயிட்டிங்கன்னு ஓடி வருவாங்க.
ஆமாம் ஆமாங்க. ஆ
அதுக்கு ஷார்ட்லாம் எடுத்திருந்தேன், நிறையா ஷார்ட் எடுத்திருந்தேன். ஆனால் இது புது பொண்ணு, இது ஓடியாடுறதே ரொம்ப நேரம் காமிச்சிருந்தா வம்பாயிர போகுதுன்னு மொத்தம் ஒரு ஏழு எட்டு ஷாட் இருந்திருக்கும்.
ம் ம்
ஒரு மூணு ஷாட் மட்டும் போட்டு முடித்தேன். அதுக்கு ராஜா சார் இப்படி வாசிக்க ஆரம்பித்தார் பாருங்க. சார் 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 என்னையா அப்படின்னாரு. சார் இன்னும் ஷாட்டுங்க இருக்குது, நான் கொண்டு வரேன்.
<laughs>
அது ஏன்னா உங்கள் மியூசிக் வந்து அது நடிக்குது.
மிக்ஸ் பண்ணலாம். ஆ
அப்புறம் அதுக்கப்புறம் அது போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அவங்க மாப்பிள்ளை பார்க்கும்போது அந்த பொண்ணு ஷாட்டுன்னு ஒன்று கால் எம்புவாங்க.
ம்
அதுக்கு வாசிச்சிருப்பார் பாருங்கள். நடிப்பை வந்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் இருந்தால் போதும், எழுபத்தஞ்சி பர்சன்ட் அவர் போட்டுருவார்.
ஆமாம், அதுதான் அவர் கிரேட்னஸ்.
அது அது ராகதேவன் தான். நான் உண்மையிலே சொல்லுவேன், படம் எடுக்கும்போது இப்போ ஒரு அறுபது பர்சன்ட் எடுத்தால் போதும், நம்பி ராஜா சார்ட்ட போய் கொடுத்தா நூறு பர்சன்ட் இருக்குது.
டோட்டலாக உங்கள் மியூசிக்கு பயணத்தில் உங்களுக்கும் இந்த ராகம் பாதித்த ராகத்தில் மத்தியமாவது
ம மத்தியமா கண்டிப்பாக. ஏன்னா அதில் எந்த பாட்டு போட்டாலும் நான் டக்குன்னு மத்தியமாவதின்னுவேன். கம்போசிங் எங்கன்னா போனால் கூட இப்போ கூட மத்தியமாவதியில் கொஞ்சம் ஒரு ஆலாபனை பண்ணுங்க, அதுலேருந்து எதுனா பிடிக்கலாம் அப்படின்னு தேடுவேன். எனக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சது கச்சேரிக்கு எங்கன்னா போயேன்னா நைட்டு வந்து ஒரு கூச்சம் இல்லாமல் இவ்வளோ பெரிய சிங்கரு, ஆனால் இதெல்லாம் pandiarajan உக்கு பிடிக்கும் என்னென்ன ஆரம்பித்து மனம் விட்டு பாடுவீங்க எனக்காக கொஞ்சம் மத்தியமாவதி.
ஒரு தரரா தரார ததரே.
நிசரி மபனி சரி நிரி பம பனி தாரி பம மரி நேரா. சுபி சுபி சுபாலம்மா திருதாலம்மா சுபி சுபி சுபாலம்மா சீதாலம்மா சுபி சுபி சுபாலம்மா மூவாலம்மா மூவாரம்மா నువ్వేనమ్మా రారే రా ఆ ఆ ఆ సుబి సుபி తారారే రే రారే రా. முழுமையான ராகத்தை இந்த பாட்டில் எப்படி காட்டுறாருன்றது இளையராஜா சார்.
ஐயோ ஐயோ ஐயா, அது மொழி, அது அந்த நோட்ஸ் தான் மொழி.
எந்த மொழியாக இருந்தாலும் அவர் நொட்டேஷன் தான்.
அவருடைய என்ன அந்த கமல் சார் அதுக்கு வந்து சமம் தள்ளி தள்ளி ஆடுறதில்ல, அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடைச்ச உடனே அவர் இன்னும் பூந்து விளையாடுவார்.
ஆமாம்,
துள்ளி துள்ளி நீ பாடம்மா.
அது ராஜா சாருக்கே உரியது.
what a காம்பினேஷன்ஸ்.
ஆமாம், இன்னொன்று மெயின்னு எந்த மியூசிஷியனாக இருந்தாலும் எந்த டைரக்டருக்குள்ளேயும் ஒரு கிளாசிக்கல் ஃபீலிங் இருக்கணும்.
ம் ஆமாம் ஆ
கர்நாடக சங்கீதத்தினுடைய ஒரு சின்ன விஷயம் இருக்கணும். நான் முதல் படம் கன்னிராசியில் பார்த்தீங்கன்னா சுகராகமே அப்படின்ட்டு ஜனகராஜ் சார்.
ஆமாம்மா ஆமாம்
ரெண்டாவது காதல் கசக்குதய்யா, அது கிளாசிக்கல்.
ஆமாம்
மனைவி ரெடி பார்த்தீங்கன்னா வருக வருகவே அப்படின்ட்டு ஒரு கிளாசிக்கல். இது தொடர்ந்து நான் இன்றைக்கி வரைக்கும் பண்ணுறேன். இப்போ என் சன்னு ஆக்ட் பண்ண படம் கை வந்த கல்ல, அதில் கூட பா பார்த்தீங்கன்னா சுட்டி பூவே நான் தொட்டால் துலங்கும் தொடலாமா, வைரமுத்து சார் என் பையன் பையனுக்கு எழுதுனோடனே ஒரே வரியில் அடிச்சார்.
ம் ஒரு கிளாசிக்கல். ம்
சுட்டி பூவே ஹீரோயின் ஓகே, நான் தொட்டால் கை வைக்கிறான், தொலங்கும் தொடலாமா, விட்டு போகிறான் பாருங்க.
ம்
பையன் தொட்டால் தொலங்குன்றத ரொம்ப நாசுக்காக இருந்தார். அதில் கிளாசிக் இருந்தது. இப்போ எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம் இசை நிகழ்ச்சின்றத சொல்லேன். அப்போது அண்ணாமலத்தில் வயல் கற்றுக்கும் போது கீழே வந்து இன்றைக்கி யார் நாடகம் அப்படிலாம் போட்டிருப்பாங்க.
ஆமாம்
அப்போது வளையப்பட்டி தவுல் அப்படின்னு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உயிர் அப்படின்னு ஆடும், அதை போய் பார்க்கணுன்ட்டு.
ம் அது
நான் காசு இருக்காது, ஆனால் முடிச்சுட்டு வந்து இந்த சினிமாவுக்கு லவர்ஸ்லாம் வராங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டு டிக்கெட் வாங்கிட்டு ஒரு ஆள் நிற்பான்.
ஆமாம்
நம்ம ஆள் வரலாம் வரலன்னு கிளம்பலான்னு பார்க்கும்போது அவன் மூஞ்ச பார்த்தாலும் தெரியும்.
ம் ம் அவங்கள தேடுறதுக்கு அந்த தேடல்லையே பிடிச்சிடலாம்.
ஆமாம், அப்படி தேடும் போதே தெரியும், சார் டிக்கெட் இருக்கா, ஆ கொடுங்க.
ஆ
ஓடி போயிட்டு தவுல் வளையப்பட்டிக்கு அப்படி ரசிச்சிருந்தேன்.
ஆ
இவ்வளோ நாளைக்கு அப்புறம் இப்போ சமீபத்தில் அவர் கல்யாண வீட்டில் பார்க்கும்போது பார்த்து, ஐயா உங்களுக்கு தவுல்லாம் எனக்கு அப்படி பிடிக்கும்னா, யோ ஒன்று எனக்கு பிடிக்கியா, அப்போது உன் படம் என் படம் தான் சொல்கிறாரு.
ஆ ம்.
எனக்கு கிள்ளி பா வளையப்பட்டிக்கு pandiarajan பேர் தெரியுதா?